அன்பு சொந்தங்களுக்கு என் வணக்கங்கள். இன்னைக்கு கதை ரொம்ப வித்தியாசமானது. நீங்க இதுவரை கேட்காத கோணத்துல கதை இருக்கும். தன் அக்காவை திருமணம் செய்து கொடுத்த இடத்தில் அவள் நாத்தனாரால் ஏற்படும் பிரச்சனைகளை கதையின் நாயகன் அவளின் தம்பி எப்படி தீர்த்து வைக்கிறான் என்பதே கதை. என்னங்க, யாரோ ஜன்னல் வெளியே இருந்து நம்மள பாக்குற மாதிரி இருக்கு, போயிட்டு பாருங்க. என்னடி நீ வேற, இந்த நேரத்துல என்னைய போக சொல்ற? யாரும் அங்க இல்ல, அது காத்துல திறந்திருக்கும், அதுக்கு லாக் சரியில்லை, உன் வேலைய பாக்குறியா என்றான் கணவன். என்னமோ போங்க, உங்க வீட்ல ஜன்னல் கூட ஒழுங்கா இல்ல, போய் பார்க்க சொன்னா ரொம்ப தான் திட்டுறீங்க, இப்படியே திட்டுனீங்கன்னா வேலை செய்யாம வெளியே போய் உக்காந்துக்குவேன் என்றாள். சரி சரி, இப்படி இந்த நேரத்துல மிரட்டாத, நான் போகலன்னு சொல்லல, நான் கொடுத்த வேலையை முடி, நான் போறேன் என்றான். கதை மொட்டையா போகுதில்ல. அரை நிமிஷம் மட்டும் கொஞ்சம் அறிமுகத்தை பார்ப்போம். மல்லிகாவும் அவள் கல்லூரி தோழன் மனோகரும் ஐந்து வருடமாக காதலித்தனர். மனோகர் வீட்டில் தங்கை அமுதா கல்யாணமாகாமல் இருபத்தைந்து வயசு வரை வீட்டிலேயே இருந்தாள். அவளுக்கு தேடாத வரனில்லை. ஆனால் அவள் சற்று கால்கள் வளைந்து நடப்பதால் யாரும் பெண் பார்க்க வருவதில்லை. பொறுமை இழந்த மல்லிகாவின் வீட்டினர் திருமணத்துக்கு வற்புறுத்தினர். உனக்கு வயசு இருபத்தி ஏழு ஆச்சி, இன்னும் கல்யாணம் பண்ணாம இருந்தா எப்படின்னு அவளை தொல்லை செய்ய மெசேஜில் மனோகருக்கு, இன்னும் ஏன் தாமதம் பண்ற, உன் தங்கச்சி எப்படியோ போறா, வாடா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அவனுக்கு மெசேஜ் அனுப்பினாள். அண்ணன் மொபைலை வைத்திருந்த தங்கை அமுதா மெசேஜை பார்த்துவிட்டு மொபைலை அண்ணனிடம் கொடுத்தாள். அவன் வாங்கி பார்த்துவிட்டு தங்கை பார்த்துவிட்டாள் என்று பதில் அனுப்பினான். பார்த்தா என்னவாம், அவளால தானே நம்ம கல்யாணம் தாமதமாகுது, நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்து உட்காந்துக்குவேன், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது என்றாள். மனோகரும் என்ன செய்வதென்று அறியாமல் அம்மா அப்பாவிடம் கேட்டான். நாளைக்கு வந்தா கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துவிடு, உன் தங்கச்சிக்கு நாங்க ஏதாவது வழி பண்ணிக்கிறோம் என்றனர். அடுத்த நாள் மல்லிகா வீட்டின் முன்பாக வந்து நிற்க மனோகர் மஞ்சள் தண்ணீரை எடுத்து வந்து அவள் மேல் ஊற்றி தாலி கட்டி கல்யாணம் செய்து வீட்டுக்குள் கூட்டிச் சென்றான். இதையெல்லாம் பார்த்த தங்கை அமுதா அப்பா அம்மாவிடம் சண்டை போட்டாள். அவ எப்படி இந்த வீட்டுல இருக்கான்னு நானும் பாக்குறேன்னு சவால் விட்டுவிட்டு அவள் தோழி வீட்டுக்கு கோபித்துக் கொண்டு சென்றாள். தன் அக்கா கல்யாணம் பண்ணி கொண்டதை அறிந்த அவள் தம்பி விக்னேஷ் அவள் வீட்டுக்கு கல்யாணமான மதியமே வந்தான். என்னக்கா இப்படி பண்ணிட்டுன்னு கேட்க விவரத்தை சொல்லி தங்க வைத்தாள். சண்டை ஏதாச்சும் வந்துட போகுது, நீயும் அக்கா கல்யாணம் பண்ணிருக்க வீட்ல ரெண்டு நாள் இருந்துட்டு வா என்று அவன் பெற்றோரும் சொல்லியிருந்தனர். அவனும் அன்று தங்கினான். அக்காவையும் மாமாவையும் தனி அறை கொடுத்து அன்றைக்கே தனியாக ஒதுக்கிவிட்டனர் மாமனாரும் மாமியாரும். எல்லா விளக்கையும் அணைத்துவிட்டு விக்னேஷ் ஹாலில் ஒரு ஓரமாக தூங்கினான். அக்காவின் நாத்தனார் காலையில் கோவிச்சிட்டு போனவள் கொஞ்சம் லேட்டாக வீட்டுக்கு வந்தாள். அவள் அறையில்தான் அண்ணனும் அண்ணியும் இருந்தார்கள். அவள் தெரியாமல் கதவை தட்டினாள். அண்ணன் மனோகரன் வந்து கதவை திறந்தான்.
என்னடி இந்த நேரத்துல என்றான். நீ என்னடா பண்ற என் ரூம்ல? வெளியே போடா, நான் தூங்கணும் என்றாள். ஏய், இன்னைக்கு எங்களை தனியா விட்டிருக்காங்க. இனிமேல் உன் ரூம்ல தான் நாங்க இருப்போம். நீ அப்பா அம்மா ரூம்ல தூங்கு, இல்லன்னா வெளியே படுத்துக்க என்று கதவை சட்டென்று சாத்தினான். அவள் பெற்றோர் மேல் ஏற்கனவே கடுப்பில் இருந்ததால் ஹாலிலேயே தூங்க முடிவு செய்தாள். ஹாலில் ஏற்கனவே அத்தனை லைட்டையும் அணைத்துவிட்டுதான் விக்னேஷ் தூங்கிக் கொண்டிருந்தான். அது அவளுக்கு தெரியவில்லை. நேராக சென்று வேறு பக்கமாக படுத்து தூங்கினாள். வெளியில் சரியான மழை பெய்தது. வானம் இடி இடிக்க நல்ல சத்தத்துடன் மழை ஜோராக பெய்ய அவள் போர்வை எடுக்க திரும்பவும் அண்ணன் அண்ணி இருக்கும் ரூமை நோக்கி சென்றாள். கதவை தட்டினாள். மழை சத்தத்தில் அவள் அண்ணனுக்கு கேட்கவில்லை. கொஞ்ச நேரம் பொறுத்திருந்த அவள் தன் ரூமில் ஜன்னல் கொக்கி இல்லாதது ஞாபகம் வந்து ஜன்னலை திறந்தாள். அண்ணனை கூப்பிடலாம்னு இருந்தாள். ஆனால் அண்ணன் ஏற்கனவே வேலையை ஆரம்பித்திருந்தான். அண்ணனை கூப்பிடாமல் அங்கேயே நின்றாள். விக்னேஷ் இதை பார்த்து, என்ன இவ அண்ணன் ரூமை பார்த்துக்கிட்டு இருக்கா, சரியான கேடியா இருப்பா போலியே, என்ன பண்றான்னு பாப்போம்னு விக்னேஷ் பொறுத்திருந்தான். ரொம்ப நேரம் நின்றவள் அண்ணன் வெளியில் வருவதை பார்த்துவிட்டு ஜன்னலை மூடி பாய் போட்ட இடத்தில் ஓடி வந்து படுத்தாள். அவள் அண்ணனும் அண்ணியும் வெளியில் வந்துவிட்டு மீண்டும் போக அவள் திரும்பவும் அவள் திருட்டு வேலையை தொடர்ந்தாள். இரண்டு மணிக்கு அவள் படுக்கைக்கு வந்து படுத்தாள். என்னடா இது சோதனை, கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருக்க வேண்டிய காலத்துல இப்படி அண்ணன் அண்ணிய வேடிக்கை பார்க்கிற மாதிரி ஆகிடுச்சே நம்ம நிலைமை என்று கொஞ்சம் சத்தமாகவே திட்டிக் கொண்டிருந்தாள். அப்போது அவள் பட்டன் போனுக்கு மெசேஜ் வந்தது. எடுத்து பார்த்தவளுக்கு ஆச்சரியம். என்னடா இது, புது நம்பரா இருக்கு, இந்த நேரத்துல யார் நமக்கு மெசேஜ் பண்றாங்கன்னு பார்த்தாள். ஹாய் என்று அந்த ஹாலில் ஓரமாக படுத்திருந்த விக்னேஷ் தான் அந்த மெசேஜை அனுப்பினான். யார் நீங்க, இந்த நேரத்துல மெசேஜ் பண்றீங்க, என் நம்பர் எப்படி கிடைச்சது, உங்களுக்கு என்ன வேணும்னு பதில் அனுப்பினாள். எனக்கு நீங்க தான் வேணும் என்று பதில் அனுப்பிவிட்டு கொஞ்ச நேரம் காத்திருந்தான். மெசேஜை பார்த்ததும், என்னது நான் வேணுமா, யார் நீங்க, நீங்க ஆனா பொண்ணா, உங்க வயசு என்ன என்று கேள்விகளை அனுப்பிக் கொண்டிருந்தாள். சிறிது நேரம் தவிக்க விட்ட அவன் திரும்பவும் பதில் அனுப்பினான். உன் அண்ணன் அண்ணிய பார்த்து உனக்கு கஷ்டமா இருக்கா, நமக்குன்னு யாரும் இல்லையேன்னு கவலையா இருக்கா, அதனாலதான் அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு விரக்தியில படுத்திருக்கியா என்றான். இவ்வளவு சரியா சொல்றீங்களே, நீங்க எங்க இருக்கீங்க என்றாள். அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு என்று மெசேஜ் வர அவளும் பட்டுன்னு திரும்பினாள். விக்னேஷ் பக்கத்திலேயே இருந்தான். யார் நீ என்றாள். நான் தான் உன் நாத்தனார் தம்பி, இப்போ உன் முறை மாப்பிள்ளை என்றான். இவ்வளவு நேரம் நீ இங்கதான் இருந்தியா, நான் என்ன செய்யறேன்னு பாத்தியா என்றாள். ஆமா, நீ செஞ்ச வேலைகளை பார்த்துட்டு தான் இருந்தேன், என்ன பிடிச்சிருக்கா என்றான். இந்த நேரத்துல கேக்குற கேள்வியாடா இது, எனக்குன்னு ஒருத்தன் கிடைச்சதே பெரிய விஷயம். முதன் முதலாக ஒரு ஆண் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான், நமக்குன்னு ஆள் இருக்கு, எப்படியாவது இவன் அசத்திடணும் என்று அவன் கேட்ட கேள்விக்கு ஆமாம் என்று பதில் சொன்னாள். உங்களை பத்தி சொல்லுங்களேன் என்று கேட்டான் விக்னேஷ்.
என்ன பத்தி சொல்லி நீ இப்போ புக் எழுத போறியா? நம்ம வரலாற பேச ஆரம்பிச்சோம்னா விடிஞ்சிடும். முதல்ல போய் ஆகிற வேலைய பாரு என்றாள். அவனும் சென்று ரெண்டு ரூமையும் வெளியில் பூட்டினான். காலை முதல் வேலையாக எல்லோரிடமும் அவளை திருமணம் செய்ய விரும்பும் விஷயத்தை சொல்ல அனைவரும் சந்தோஷப்பட்டனர். விரைவில் திருமணமும் நடந்தது. அனைவரும் சுபம். கதை இது போல நிறைய கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.